Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது இன்றைக்கி வாரத்தினுடைய முதல் நாள் market வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங், பாசிட்டிவ் ஓப்பன். அதாவது market காலையில் ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆன அடுத்து செகண்ட் கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கு கீழே இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தொன்று வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகி திரும்ப அந்த லெவல்ஸ்லாம் பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பது இந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து மேலே போகும்னு நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். பட் ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு மேலே தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி திரும்ப மேலே போயிட்டு திரும்ப அங்கேருந்து செல்லிங் வந்திருக்கு. ஐநூற்றி முப்பது வரைக்கும் இங்கே போயிட்டு திரும்ப இங்கேருந்து செல்லிங் வந்து திரும்ப நானூற்றி நாற்பதில் சப்போர்ட் எடுத்து தான் திரும்ப மேலே வந்திருக்கு. இப்போ க்ளோசிங்கை வந்து பார்த்தா வந்து அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி மூணில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இங்கே இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது வந்து சப்போர்ட் ஒன்று. அடுத்தது சப்போர்ட் ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ட் ஜோன் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் டூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் டூ. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ நாளைக்கு நிஃப்டியினுடைய லெவல்ஸ் எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ market வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி தான் திரும்ப வந்து டவுன் சைடு வந்துட்டு திரும்ப இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்து திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இப்போ market மேலே போயிட்டுருக்கு. இந்த புல்லிஸ் வந்து தொடருமா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ market வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு அறநூற்றி இருபது இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது. அதாவது இந்த எல்லோ பாயிண்ட், இந்த எல்லோ லைனு இந்த லெவல்ஸுக்கு மேலேயே market வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. திரும்ப நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Market இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல, இந்த லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட்டால் போக முடியல, கீழே இருக்குது, மேலே வந்தால் செல்லிங் வருதுங்கிற பட்சத்தில் திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட் ஃபோர் எயிட்டி வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மெயின் பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபது தான் ஒரு மெயின் பாயிண்ட்டு. எப்பயுமே நம்ம வந்து பையிங் அண்ட் செல்லிங் பண்ணும்போது அந்த லெவல்ஸ்க்கு மேலே வந்து அந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஒரு டூ த்ரீ கேண்டில்ஸ் பார்த்துட்டு அடுத்த கேண்டில்ஸ் தான் நம்ம வந்து பையிங் எடுக்கணும். டக்குன்னு அந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணி மேலே போனோம், அடுத்த கேண்டிலே மேலே போனோடனே நம்ம சடனாக வந்து பை எடுக்கக்கூடாது, வெயிட் பண்ணி தான் பண்ணணும். அந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம பை எடுக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.